இந்த மீட் நடக்கும்போதே ஜூம் கால்ல வந்து எல்லாரோடய பேசணும் அப்படின்றத என்னுடைய பிளான் பட் இங்க கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்குன்றதுனால அதை என்னால் பண்ண முடியாமல் போச்சு அதனால தான் இந்த ரெக்கார்டட் மெசேஜ் அனுப்புகிறேன் இந்த ரெக்கார்டட் மெசேஜ் மூலியமாக அவங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நம்மளுடைய இந்த சோஷியல் மீடியா படை அதுதான் வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய படைன்னு சொல்கிறாங்க இது நம்ம சொல்றதை விட மற்றவங்களே அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க இனிமேல் நீங்கள் எல்லாருமே இந்த நம்மளுடைய இந்த சோசியல் மீடியா ஃபேன்ஸ் மட்டுமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே நம்ம கட்சியினுடைய வேர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படிதான் எல்லோருமே நான் கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன் வேர்ச்சுவல் வாரியர்ஸ் ஓகே தானே பிடிச்சிருக்குதானே ஸோ நம்மளுடைய ஐடி ஐடிரிங்னாலே ரொம்ப டீசெண்டாக டிக்னிஃபைடாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே சொல்லணும் அதை மைண்டில் வச்சுக்கிட்டு எல்லோருமே ஒர்க் பண்ணுங்க கூடிய சீக்கிரமே அவங்க எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன் அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய ஆல் தி பெஸ்ட் வெற்றி நிச்சயம் Thank you.